பாரிஸில் நடைபெற்று வரும் Olympic போட்டிகளில் vinesh phogat இன்று இரவு நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் தங்கம் வெல்வாரா, வெள்ளி பதக்கம் நமக்கு கிடைக்குமா என்ற கேள்வி நம் எல்லோர் மனதிலும் இருந்த நிலையில் தற்போது அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் எனும் அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சடையாண்டி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். சடையாண்டி, இந்த தகுதி நீக்கம் இப்போ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டமாக என்ன நகர்வு இருக்கும்?
நிச்சயமா தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்றவுடன் அவர் இறுதிப் போட்டியில் பங்கேற்க மாட்டார். இந்திய Olympic சங்கமும் இதற்கு வருத்தம் தெரிவித்து பதிவு விட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய இந்திய வீரர்களுமே வருத்தம் தெரிவிக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது தொடர்பாக அவர் மேல்முறையீடு செய்யலாம். அதாவது Olympic போட்டி இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு 5 நிமிடத்திற்கு முன்பாகவோ அல்லது 10 நிமிடத்திற்கு முன்பாகவோ இது போன்று எடை அதிகமாக இருக்கிறது, உங்களை தகுதி நீக்கம் செய்ய போகிறோம், இறுதிப் போட்டிக்கு வேறொரு வீராங்கனையை அனுப்புகிறோம் என்று சொன்னால் அந்த போட்டி நடந்து முடிந்துவிடும், நமக்கு முழுமையாக வாய்ப்புகள் மறுக்கப்படும். ஆனால் போட்டி நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு 8 மணியிலிருந்து 9 மணி நேரம் இருக்கிறது. எனவே அவர் மேல்முறையீடு செய்யலாம். Olympic சங்கத்திடம் மேல்முறையீடு செய்து தன்னுடைய எடையை நிரூபித்து சரியான எடை இருக்கும் பட்சத்தில் அவருக்கான வாய்ப்பு வழங்கப்படும். ஆனால் தற்பொழுது வரை அவர் எடை அதிகமாக தான் இருக்கிறார். எனவே அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார் என்று திட்டவட்டமாக சர்வதேச Olympic கமிட்டி அறிவித்து விட்டது. எனவே இனி அவருடைய செயல்பாடுகள் இந்திய Olympic சங்கம், அங்கு இருக்கக்கூடிய இந்திய அணியை அழைத்து சென்றிருக்கக்கூடிய ககன் நரன், PT Usha போன்ற மூத்த வீரர்கள், மூத்த அதிகாரிகள் என்ன மாதிரியான நடவடிக்கையை எடுக்கப் போகிறார்கள், ஆலோசனைக்கு பிறகு மேல்முறையீடு செய்யலாமா, அல்லது vinesh phogat உண்மையிலேயே எடை அதிகமாக தான் இருக்கிறது, அவர் உண்மையிலேயே தகுதி நீக்கம் செய்யப்படுவதானா என்பது தொடர்பாக அவர் ஆலோசனைக்கு பிறகு அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடலாம். அந்த மாதிரி 100 கிராம் எடை அதிகமாக இருக்கிறது, 50 கிலோவுக்கு குறைவாக இருந்தால் நாங்கள் வினேஷ் போகத்தை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் 100 கிராம் அதிகமாக இருக்கிறது, இது விதிமுறைக்கு முழுக்க முழுக்க புறம்பானது என்று உறுதிபட தெரிவிக்கப்படும் பட்சத்தில் vinesh phogat இனி விளையாட மாட்டார். இனி அடுத்தடுத்த நடவடிக்கைகள் அவர் மீது பாயுமா இல்லையா என்பது
சடையாண்டி, நாம் தொடர்ந்து பேசுவோம். வினேஷ் போகத்தினுடைய தகுதி நீக்கம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இணைப்பிலேயே காத்திருங்கள்.